உயர்தரத்தில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு கிடைத்துள்ள வாய்ப்பு. உயர்தர பரீட்சையில் அதிக மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு உயர் சர்வதேச தரவரிசையுடன் கூடிய வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் தமது முதலாவது பட்டப்படிப்பை தொடர உதவித்தொகை வழங்கும் திட்டத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரச கொள்கை பிரகடனத்திற்கு அமைய நாகரிகமான பிரஜை, முன்னேற்றகரமான மனித வளத்தை உருவாக்கும் நோக்கத்தை அடைவதற்காக கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் உயர்வான தேர்ச்சியை பெறுகின்ற மாணவர்கள் தமது முதலாவது பட்டப்படிப்பை சர்வதேச ரீதியாக உயர் தரப்படுத்தலுடன் கூடிய வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் தொடர்வதற்கு தேவையான புலமை பரிசிலை வழங்கும் வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட யோசனை மூலம் இருநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. புலமை பரிசின் வேலை திட்டத்தின் கீழ் சர்வதேச தரப்படுத்தல் குறிகாட்டிகளின் முதல் ஐநூறு இடங்களை பிடித்துள்ள ஆங்கில மொழியில் கற்பித்தல்களை மேற்கொள்கின்ற வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் நான்கு ஆண்டுகள் பட்டப்படிப்புகளை பூர்த்தி செய்வதற்கு புலமை பரிசலை வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. குறித்த விண்ணப்பங்களில் பொருத்தமான மாணவர்களை தெரிவு செய்வதற்காக பல்கலைக்கழக பேராசிரியர்களுடன் மற்றும் விரிவுரையாளர்களுடன் கூடிய தேர்ச்சிக்கான நேர்முக தேர்வுக்குழு ஒன்றின் மூலம் மேற்கொள்ளப்படும். அதற்கமைய உத்தேச வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக பிரதமர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.